ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு கிறிஸ்மஸ் ஷாப்பிங் பார்ப்போம், சரியா? இது ஸ்வீடனில் ஒரு கடை இருக்குது, டொலரண்டு. இங்கே கொஞ்சம் வந்து சா பொருட்கள் வந்து சரியான மலிவு. எல்லா பொருட்களும் இருக்குது, அழகாகவும் இருக்கும், பார்க்க பிடிக்கும். அந்த ச பொருட்களை வேண்டுறதுக்கு பிடிக்கும், அவ்வளோத்துக்கு அழகாக இருக்கும். வீட்டுக்கு டெக்கரேஷன் சாமான்கள், பூவாசிலேருந்து மரத்துலேருந்து எல்லாம் இருக்குது. கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க, எனக்கு கொஞ்சம் தடவல் தொண்டை ஒரு மாதிரி இருக்குது, சரியா? ஓகே, நான் வந்து இங்கே கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் தான் போனேன். எல்லா பொருட்களுமே இருக்குது. மரம் வண்டி, அதுக்கான லைட்டுகள் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள் முன்னுக்கு வச்சுருக்குறாங்க. அதை பார்க்கவே அழகாக இருக்குது. இதில் எங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வேண்டினோம். வேண்டிட்டு சின்னாக்கள் இருக்குன்னா இப்போ அவைக்கு ப்ரெசண்ட்டு வேண்டும் வந்துட்டு பார்த்தா அங்கே ப்ரெசண்ட்டுகளும் இருந்தது. அவைக்கு பிடிச்ச டொய்ஸுகள் இருந்து, பொம்மையில் இருந்து எல்லாமே இருக்குது. இது கிச்சன் பொருட்களும் இருக்குது. அங்கே அதுவும் போயிட்டெல்லாம். இது சின்ன சின்ன டப்பாக்கள் வந்து நல்ல வடிவான டப்பாக்கள் வந்து இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் இருந்ததில்ல, கொஞ்சம் குவாலிட்டியாகவே இருந்தது. இந்த கப்பலெல்லாம் வடிவாக இருந்தது. இந்த கப்பல்கிட்ட குவாலிட்டி எனக்கு தெரியும், ஆனால் வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இதை வந்து யூஸ் பண்ணல, ஆனால் தெரியலை எனக்கு, ஆனால் பார்க்க வடிவாக இருக்குது. இது சின்ன ஆட்கள் டெடி பேர் எல்லாமே இருக்குது. மற்ற ஸ்கூலுக்கு தேவையான அந்த பொருட்களும் இருக்குது. மற்ற மேக்கப் ஐட்டம் இருக்குது, ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. நான் முடிஞ்ச வரை கொஞ்சம் ஷூட் பண்ணியிருக்கிறேன். அதை இதை பார்த்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக வீட்டில் வச்சுட்டு ரிலாக்ஸ் மியூசிக் போட்டால் ரொம்ப நல்லா இருந்து பார்க்க. இது வேண்டுனேன். இதில் இருக்கிற எல்லாமே கொஞ்சம் வடிவாக இருந்தது, எனக்கு பார்க்க வேண்டுற மாதிரி இருக்குது. சில பொருட்கள் என்னன்ட்டு எனக்கு தெரியலை. இது வந்து பர்த்டேக்கு சம்மந்தமான பொருட்கள், சின்ன கண்ட டெக்கரேஷன் பண்ணுற பொருட்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து கலோயினுக்கான பொருட்கள் இருக்குது. அங்கே போனால் எல்லாம் நம்ம வேண்ட போனது ஏதோ இருக்கும், இப்போ இது ஏதோ வேண்டிட்டு வர மாதிரி இருக்குது. இதெல்லாம் காவடி மாதிரி இருந்து எனக்கு என்னன்னே தெரியல. யாருக்கும் தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை வேண்டி கொண்டு வந்து வீட்டை எல்லாம் செட் பண்ணி பார்த்து நல்லா வடிவாக இருந்து, நல்லா இருந்து பார்க்க ஆசையாக இருந்தது வச்சு பார்க்க. சின்ன சின்ன வாசல்கள் வந்தேன். இது லைட் வந்து கிறிஸ்மஸுக்கு அதை மிக்ஸ் பண்ணி பார்த்தா வடிவாக இருந்தது. நைட்டில் நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு கண்ணுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நானும் இப்போ தான் சும்மா ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் யூடியூப். ஓகே பாப்பா, என்ன யூடியூப் அவ்வளோத்துக்கு ஈஸி இல்லைன்னு சொல்கிறாங்க எல்லோரும். பாப்பேன் ட்ரை பண்ணி இப்போ அதை தான் போட்டுட்டுருக்கிறேன் எடுத்து நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.